வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கான இறை வார்த்தை நிகழ்விலே கடந்த மூன்று நாட்களும் எப்போது காரியங்கள் வாய்க்கும் என்ற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கின்றோம். இரண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே இருந்து மூன்று காரியங்களை எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையிலே இருந்து அறிந்து கொண்டோம். முதலாவது, எசேக்கியா ராஜா ஆண்டவரை விட்டு பின்வாங்காமல் இருந்தார். எசேக்கியா ராஜா ஆண்டவரையே சார்ந்து இருந்தார். எசேக்கியா ராஜா கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு வாழ்ந்தார். இந்த மூன்று காரியங்களையும் தவிர இன்னொரு சிறப்பான காரியத்தையும் அவருடைய வாழ்க்கையிலே நாம் அறிந்து கொள்ள முடியும். இரண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே எசேக்கியா ராஜா தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைகளுக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடு செய்து சித்தி பெற்றான். ஆம், நான்காவதாக, ஏன் அவருடைய வாழ்க்கை பாதையில் அனைத்தும் அனுகூலமாக இருந்தது? தன் ஆவிக்குரிய எல்லா நடவடிக்கைகளையும் தன் முழு இருதயத்தோடு செய்தார். அன்பானவர்களே, இதைத்தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கிறார். கடமைக்காகவோ மனதில்லாமலோ ஆசீர்வாதங்களை மட்டும் எதிர்பார்த்தோ நாம் ஆண்டவரோடு தொடர்பில் இருக்கக்கூடாது, கீழ்ப்படியக்கூடாது. இன்னொரு வசனத்தையும் நான் காண்பிக்கின்றேன். உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நாம் பார்க்கலாம். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. ஆண்டவரே, கடவுள் நம் வாழ்க்கையிலே எதற்காக இவைகளை செய்ய சொல்லுகிறார்? எதற்காக இவளை இவைகளை அனுமதிக்கிறார்? ஏன் சில சமயங்களில் இந்த காரியங்களுக்கு பதில் இல்லை என்ற புரிதல் நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். கடவுள் நல்லவர், தீங்கு நினையாதவர். நமக்கு சில வேளைகளில் அவருடைய நடத்துகின்ற விதங்கள் புரியாவிட்டாலும் நன்மையான சிறப்பான நமக்கு ஏற்ற பாதையில்தான் நம்மை நடத்துகிறார் என்று அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விதமாக இப்படியாக நாம் ஆண்டவரை புரிந்திருக்கும் பொழுது முழு இருதயத்தோடு உற்சாகமாக அவருடைய காரியங்களில் ஈடுபடுவோம்.
அன்பானவர்களே, எல்லாவற்றையும் நம் வாழ்க்கையிலே அனுகூலமாக மாற்றித்தர முடிந்தவர் நம்முடைய தேவன். ஆகையால் கர்த்தர் எசேக்கியா ராஜாவோடு இருந்தார். அவர் போகிற இடம் எங்கும் அவருக்கு அனுகூலமாயிற்று. அன்பானவர்களே, எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கை நமக்கு ஒரு சவால். அவரை போல பின்வாங்காமல் இருப்போம். எப்பொழுதும் ஆண்டவரையே சார்ந்திருப்போம். கீழ்ப்படிந்து வாழ்வோம். எல்லா காரியங்களையும் முழு மனதோடு செய்வோம். அப்படிப்பட்ட காரியங்கள் நம் வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பொழுது நாம் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் ஆண்டவர் அனுகூலமான நிலையை மாற்றித் தருவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.